ம்
கை
அப்படி இழுக்கணும். ரை. Very good, super.
லை
படிச்சு காட்டு நித்யா. இங்கே பார், அம்மா பார். என்ன பண்ணிகிட்ருக்க?
பறிக்க.
படிக்கிறியா? ஸ்கூல் லீவ் விட்டாச்சுல்ல?
ஆ
ஸ்கூல் லீவ் விட்டாச்சா?
ஒரு
அப்புறம் வீட்டில் ப படிப்பியா?
ஆமாம்.
வெரி குட் கேர்ளா, சமத்து.
ஆ
இதை படிச்சு காட்டு. பெண் எழுதுற படி. இது என்ன படி?
கை நெய் கை நெய் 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 கை நெய் கை மை ஏ மை கை.
ம் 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 ரை. அடியே தங்கமே, என் வைரமே, என் முத்தே, என் பவளமே, அரி பொண்ணு. அப்படிதான் எழுதணும், படிக்கணும் சரியா?
ஆ ஆ
சீக்கிரம் நல்லா படிக்கலாம், ஓகேவா?
ஆ
சரி தங்கம், எழுது, அழகாக எழுதுனா.
ஆ
நம்ம செல்லக்குட்டி லீவு நல்லா பாருங்கள், அழகாக உட்காந்து எழுதுறா பாருங்க. காங்காச்சா. அப்பா ஈஸ்வரா, சீக்கிரம் நித்யா நல்லா படித்து எழுதணும். ம் இப்படி திருப்பி காட்டுறேன் பார்த்தீங்களா? டெய்லி ஒரு பேராகிராஃபு.
சரி.
அழகாக இருக்குது என் தங்கம் கையெழுத்து. காங்காச்சா. Super super, good girl. நித்யஸ்ரீனா good கேர்ள்ல, செல்லக்குட்டி தானே, சமத்து குட்டி.
ஆமாம்.
சரி எழுதுன்னா.
ஆ
டெய்லி இதுமாதிரி படிச்சுக்கிட்டே வந்தோன்னா சீக்கிரம் நல்லா படித்து எழுதி அழகாக பெரிய பொண்ணாக வந்துடலாம்.
ஆ
நீ இனிமேல் பெரிய பொண்ணு சரியா? சின்ன குழந்தை கிடையாது, ஓகேவா?
ஆ
நீ யார்? பெரிய பாப்பா சொல்லு, பெரிய பொண்ணு இல்லை?
ஆமாம்.
சரி ஓகே, எழுதுன்னா.
ஆ.
இன்றைக்கி காலையில் வந்து ராகி கஞ்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஊர்லேருந்து நொய் வாங்கிட்டு வந்தேன். அதை போட்டு இப்போ தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிட்ருக்கேன். இது வந்து ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். ஒரு நாலு டம்ளர் நம்ம வந்து ராகி போட்டோன்னா ஒரு டம்ளர் அரிசி போட்டுக்கலாம். இது நொய், புழுங்கல் அரிசி நொய். இது இது வந்து கஞ்சி வச்சு குடித்தோன்னா ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்கும். பொன்னி புழுங்கல். பச்சை அரிசி இருந்தால் உப்புமா பண்ணிக்கலாம். ரவை அதை ரவை பதத்தில் வச்சுக்கணும். இப்போ ஒரு ஏன்னா எங்களுக்கு தேவையான அளவு வந்து ராகி மாவு வந்து தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கொதிக்கிற அந்த கஞ்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுக்கிட்டு நம்ம பொறுமையாக இது வந்து ஒரே ஆள் செய்ய முடியாது, ரெண்டு பேர் இருக்கணும். ஒரு ஆள் ஊற்றிக்கிட்டே இருக்கணும், ஒரு ஆள் கிளறணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். எல்லாருக்குமே தெரிஞ்ச ப்ராசஸ் தான். இருந்தாலும் இந்த அரிசி போட்டு செய்யும்போது அதனுடைய புழுங்கல் அரிசி வாசனை, இந்த ராகி மாவோட வாசனை சேர்ந்து சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த கடுமையான வெயிலுக்கு இதை வந்து மோர் போட்டு கூழ் மாதிரி குடிக்கலாம். இல்லை கெட்டியாக பண்ணி களி மாதிரி சாதத்துக்கு கொடு சாதம் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். குழம்புலாம் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். எது எப்படியோ ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது இது சாப்பிட்ணுன்னு நாங்கள் முடிவு பண்ணி இப்போது இதை வந்து எடுத்துகிட்ருக்கேன். நித்தியஸ்ரீ, நான், பிரியா மூணு பேரும் சாப்பிட்றோம். அவங்க அண்ணனும் அப்பாவும் சாப்பிட மாட்டாங்க. அவங்க வந்து கூழாக மோர் ஊற்றி கொடுத்தா குடிப்பாங்க. அதனால் நாங்கள் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா இப்படி நல்லா வெந்து சூப்பராக எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இதுதான் எங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன்.
ஹெல்த்து ஹெல்த்தாச்சு, கால்சியம் சத்தாச்சு, குளிர்ச்சியாச்சு, எல்லாத்துக்குமா இருக்கும் இந்த பிரேக்ஃபாஸ்ட். இட்லி தோசையை வந்து கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தானியங்கள் எடுத்துக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து சாப்பிட முடியல, அடிக்கிற வெயிலுக்கு வந்து எதுவுமே சாப்பிட முடியல.
கல்கு ராஜி.
ராகி
நம்ம பண்ண கஞ்சி பாருங்கள், இப்படி தான் இருக்குது. நான் இன்றைக்கி வந்து அரிசி கொஞ்சம் நிறையா போட்டதுனால இந்த மாதிரி இருக்குது. அந்த நொய் கொஞ்சமாக போட்டால் அது லேசாக அங்கே இங்கே ஒன்று ரெண்டு மாதிரி இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இதுவே பாருங்கள், அந்த புழுங்கல் அரிசி நொய் போட்டதுனால மணமாக இருக்குது. நல்ல ஒரு கம கமன் ராகியும் புழுங்கல் அரிசியும் சேர்ந்து கம கமன் வாசம் காட்டுமா. இப்போ இதை வந்து தண்ணியாக குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம், இல்லை இந்த மாதிரி இதில் மோர் போடலைன்னா மோர் போட்டு கலக்கி கஞ்சி மாதிரி குடித்தாலும் குடிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். இதுக்கு வந்து மாங்காய் ஊறுகாய் வச்சுருக்கேன். நித்திஷ்டிக்கு வந்து இது களி மாதிரி இருக்குது பாருங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக பண்ணியிருந்தால் களி உருண்டை மாதிரி ஆகிருக்கும். நான் அதை கூழ் மாதிரி குடிக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி ரெடி பண்ணேன். பிரியா வந்து இந்த மாதிரி குடிப்பா, டம்ளரில் ஊற்றி லிக்விடாக குடிப்பாவ. அதனால் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒன்று. ஆனால் இன்றைக்கி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான் இல்லை.
ஆமா.
ஏன்னா ஒரு பத்து நாளாக நாங்கள்லாம் ஊர் சுற்றி கல்யாண வீடு ஃபங்க்ஷன்ட்டு நல்லா ஹெவியாக சாப்பிட்டதுனால இது லைட்டாக இருக்கிறதுனால இல்லை, நம்ம நித்திஷ்டியும் வெயிட் லாஸில் இருக்கிறதுனால ஒரு ஹெல்த்தியாக இருக்கும்.
ஆமா.
அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வேறு மறுபடியும் சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, மாப்பிள்ளை அழைப்பு, நான் மறுநாள் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இனி ஃபங்க்ஷனில் மீட் பண்ணுவோம். என்ன ஓகேவா?
ஆ. ஆ.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. செல்லத்துக்கு எல்லாம் ஓகே தான். ம் எப்படிமா இருக்கு? சூப்பரா, வெரி குட் கேர்ள். என் தங்க குட்டி. அவள் எதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறா. வெயிட் லாஸ் ஆகணுங்கிறதுல அவள் முடிவு பண்ணிட்டதுனால எது கொடுத்தாலும் அழகாக செல்லம் சாப்பிடுது என் தங்க குட்டி. சரியா?
ஆ.
நம்ம ஒல்லி ஆகிறோம்ல. கண்ணை தொடடா, தண்ணி வருது பார். ஹீட்டு, ஓவர் ஹீட்டு, தண்ணியாக கொட்டுது கண்ணில்.
ஆமா.
சரி, சாப்பிட்டு ரெடி ஆகிட்டு ஃபங்க்ஷன் போவோம். என்ன ஓகேவா?
ஆ. எஸ்.
ஓகே, சாப்பிட்டு சீக்கிரம். சரி, நாங்கள் போய் இறங்கவும் கரெக்டாக மாப்பிள்ளை அழைப்பு நடந்துகிட்டு இருந்தது. மாப்பிள்ளை வந்து சாரட் வண்டியில் வந்துட்டு இருந்தார். அதுக்குள்ளே பிரியா என்ன சொன்னால், கொஞ்சம் தொட்டு பாருமா குதிரையை குதிரைன்னா, அது அழகாக முட்டை கண்ணை வச்சு பார்த்துட்டே இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதை உள்ளே அழைச்சிட்டு வந்து அந்த டான்ஸ் ஆடான்னு சொன்னால் அது எங்கே ஆட மாட்டேங்குது. ஒரே சண்டித்தனம் பண்ணிட்டு காலை கையை உதறனோட எல்லாம் அலறி அடித்து நகர்ந்து ஓடி போயிட்டோம் நாங்கள்லாம். கிட்ட போகவே பயமாயிடுச்சு எங்களுக்கெல்லாம்.
அது வந்து இந்த அதுக்குன்னு தனியாக மேலே அடித்தாதான் அது டான்ஸ் பண்ணுமோ. அப்படி பண்ணாமல் அதை வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஆடு ஆடுனா அது எங்கே ஆடும், பாவமாக இருந்தது. எல்லாம் ஆளுக்கு ஒரு மூளை தெரிச்சு ஓடி போய் நின்னோம். எல்லாம் வெள்ளை வெள்ளையேன்னு அழகாக இருந்தது. குதிரை பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. வெடிலாம் வான வேடிக்கைலாம் போட்டாங்க. நாங்கள் வந்து உள்ளே அழகாக மாப்பிள்ளை இருக்கிற இடத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்தோம், ஃபோட்டோஸ் நிறையா எடுத்தோம். அப்புறம் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க வாசலில். அப்புறம் நாங்களும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இந்த பூ பார்த்தோன்னே அப்படியே அந்த காற்றுக்கு ஆடி வரும்போது தென்றலும் அதுவுமா அவ்வளோ ரம்மியமாக இருந்தது பார்க்க. ரசிச்சுட்டே இருந்தோம் நானும் பிரியாவும். அவளுக்கு அழகாக வீடியோ பண்ணணும், நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய எடுத்துட்டோம் நாங்கள். அதுக்கு ஃபைனலாக அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் கல்யாண சாப்பாடு விருந்து அழகாக பரிமாறினாங்க. லட்சணமாக சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே எங்களுக்கு வீடுங்கிறதுனால அப்படி நைட்டு கிளம்பிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். சூப்பராக இருந்தது எங்களுடைய இந்த மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சி. எங்கடா நித்யா செல்லத்தை காணுன்னு பார்க்குறீங்களா? அவள் அவங்க அப்பா கூட போய் உட்காந்துட்டா, வரவே இல்லை எங்கள் கூட. அதனால் அவள் வந்து வீடியோக்கு வரவே இல்லை. அவள் ஃபங்க்ஷன்லாம் வந்துட்டுனா அவங்க அப்பா ஓட்டிகிட்டே நிற்பா. அதனால் அவளை அப்படியே தனியாக விட்டாச்சு. அவங்க கேங் தனியாக இருந்தாங்க, நானும் பிரியாவும் தனியாக இருந்தோம். வெளியில் போயிட்டாலே எனர்ஜி தானே, எல்லோரும் சொந்த பந்தங்கள்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணி பேசி சிரித்து அதுக்கப்புறமா விருந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இவங்க வீட்டுக்கு நாங்கள் போய் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு அவங்கள வர சொல்லி என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மண்டபத்தில் அந்த இது வச்சுருந்தாங்க பாருங்கள், பொண்ணு மாப்பிள்ளை பாருங்கள், ஒரு பொம்மை செஞ்சு அழகாக வச்சுருந்தாங்க. மேடை மேலே மேடை மேலே ரெண்டும் தலையாட்டிண்டு அப்படியே அழகாக இருந்தது. இந்த வருஷத்தட்டு கூட வச்சாங்களா என்னன்னு தெரியல. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. நம்ம பிரியா செல்லம்மாவும் உட்காந்துக்கிட்டு தலையாட்டி ஆட்டின்ட்டு அப்படியே ரசிச்சுட்டு இருந்தா. மணமேடையில் நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அப்படியே ஒரு வழியாக பக்கம்தான் கூடங்குளம். அது கன்னியா கல்யாணம் வந்து கன்னியாகுமரியில் நடந்தது. என்னுடைய மாமாவுடைய பேரனுக்கு தான் கல்யாணம். அவங்க வந்து காரைக்குடி, பொண்ணு வந்து இங்கே கன்னியாகுமரியில் எடுத்திருக்காங்க. மேரேஜ் வந்து பொண்ணு வீட்டில் நடக்குமா, அதனால் இங்கே அங்கேருந்து இங்கே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் அப்படியே ரசித்து பக்கத்தில் இருக்கிறதுனால சிரமம் இல்லாமல் என்ஜாய் பண்ணோம். கல்யாணத்துக்கு போயிட்டு காலையில் தான் போனோம். இது வந்து இன்னொரு ஃபங்க்ஷனில் நித்திஸ்ரீ அவங்க அப்பாவும் வந்து கிஃப்ட்டு கொடுக்க போகிறாங்க.
அது ரொம்ப ஜாலியாக இருந்தது. அவங்க தனியாக, நாங்கள் ஒரு இடம், அப்புறம் எல்லாம் ஒன்றாயிட்டு வீட்டுக்கு வந்தது போது எல்லாம் ஒன்றா தான் வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.